ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது ரோஸ் நைட்டிஸுங்க. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் ஆரியாஸ் ஹோட்டல் இருக்குங்க. ஆரியாஸ் ஹோட்டல் பக்கத்துலேயே வந்துரு குட்டியாக ஒரு சந்து இருக்கும். அந்த சந்துக்குள்ளே போனால் மேலேயே வந்து உங்களுக்கு ரோஸ் நைட்டிஸ்னு ஒரு ஷாப் இருக்குங்க. ஹாய்ப்பா, நம்ம ஷாப் பற்றி சொல்லுப்பா.
ஹாய்க்கா. Town hall town hall Arya's hotel இருக்குல்லங்க்கா, அதுக்கு பக்கத்தில் ராஜ்குமார் காம்ப்ளெக்ஸ். உள்ளே வந்தோடனே ரைட் சைடு படிக்கட்டில் மேலே ரோஸ் நைட்டிஸ் இருக்குது.
ஓகே, என்னென்ன வச்சுருக்குப்பா?
எங்கள் கடை. இன்னர் வேர்ஸு, ஜட்டி எல்லா ஐட்டம் இருக்குது. nighty, இன்ஸ்கர்ட்டு, இன்னர் வேர்ஸ் எல்லாமே இருக்குது.
சரிங்க,
ஏ டு ஜட்லேருந்து எல்லாமே இருக்குது.
ஓகே. நம்ம இப்போ ஃபஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
இப்போ இது ஜட்டி பார்க்க போகிறோங்க.
சரி, என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குப்பா?
அக்கா இருபத்தஞ்சு ரூபாலேருந்து முப்பது ரூபா இருக்குது. பிளெயின் வேணால் பிளெயின் இருக்குது, பிரிண்ட் வேணால் பிரிண்ட் இருக்குது. பிளெயின் எடுத்துட்டிங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபாக்குள்ளே வரும்.
ஓகே,
பிரிண்ட் எடுத்துட்டிங்கன்னா முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது ரூபாக்குள்ளே வரும்.
சரி. இது ம்
ட்ராயர் டைப்பு இது வந்து நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது ரூபாக்குள்ளே வரும். இது வந்து we type, இதுவும் அதே ரேட்டுக்குள்ளே வந்துடும்.
okay. இது ஷார்ட்ஸுங்களா? ஓகே.
ஷார்ட்ஸுங்கக்கா இது வந்து அறுபத்தஞ்சு சைஸ்லேருந்து தொண்ணூறு சைஸ் வரை இருக்குது.
ம் ஓகே.
எல்லா கலர்ஸும் அவைலபிள்.
நெக்ஸ்ட் என்னப்பா?
நெக்ஸ்ட்டு லேடிஸ் ஜட்டி பார்க்க போகிறோம்.
ஓகே.
பாருங்க, எலாஸ்டிக் பிரிண்ட் இருக்குது, பிளெயின் இருக்குது, எலாஸ்டிக் வரும்.
ம் ஓகே
இதில் வந்து நைன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் வரை இருக்குது.
ஓகே.
பிரிண்ட்டுனா பிரிண்ட் இருக்குது, பிளெயின் வேணால் பிளெயின்லையும் எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றி பத்து வரைக்கும் இருக்குது.
ம்
பாருங்கள், கலர்ஸ் நிறையா இருக்குது. இது பாருங்கள், எலாஸ்டிக்கு, இன்னர் எலாஸ்டிக் வரும், அவுட்டர் எலாஸ்டிக் வரும்.
ஓகே. சரி.
அதுலேயே பிளெயின்லேயே அதே மாதிரி இருக்குது. பாருங்கள், ட்ராயர் டைப் என்ன ட்ராயர் டைப்பு இருக்குது.
ம்
பாருங்கள், இந்த மாதிரி த்ரீ பீஸ் செட்டும் இருக்குது. இன்னர் எலாஸ்டிக்கு, அவுட்டர் எலாஸ்டிக் இருக்குது.
ஓகே
அதில் சைஸ் எல்லாம் இருக்காப்பா?
சைஸு எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றி பத்து வரை சைஸ் இருக்குங்க.
ஓகே. பெரிய சைஸ் இருக்கா?
ஆமாங்க, எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றி பத்து மட்டும் இருக்குங்க.
இது என்ன ப்ரைஸ்க்கா?
நூற்றி பத்து. இது நூற்றி பத்து சைஸு.
நூற்றி பத்து சைஸுங்க.
ஓகே
எங்கேயும் இருக்காது, எங்கள் கடையில் அவைலபிளாக இருக்குங்க.
ஓகே. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
லேடிஸ் ப்ரா பார்க்க போகிறோம்.
ஓகே.
இதில் வந்துட்டு இங்கே பாருங்கள், காட்டன் ப்ரா.
ம்
இதில் வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது, அவைலபிளாக இருக்குது. காட்டனும் இருக்குது, பனியனும் இருக்குது.
ஓகே. இது என்ன சைஸு?
சைஸ் வந்து மு முப்பதுலேருந்து நாற்பத்தி நாலு வரை இருக்குது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே ரவுண்டு ஸ்டிச் வரும்.
ஓகே.
இதிலே கலர் அவைலபிளாக இருக்குது.
ம்
இதில் வந்து முப்பதுலேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரையும் சைஸ் இருக்குது.
ம்
காட் காட்டன் ப்ரா.
நெக்ஸ்ட்டு. ம்
இதில் வந்துட்டு ரவுண்டு ஸ்டிச்சு, ஸ்டிச் வந்து பெருசாக வரும், கப்பு வந்து பெருசாக வரும்.
ஓகே.
இதிலே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைஸு முப்பதுலேருந்து நாற்பத்தி நாலு வரை சைஸ் இருக்குங்க, நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது.
முப்பதுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும். ஓகே
அடுத்து பனியன் கிளாத்தில் நெட்டடு. இதிலே கலர்ஸ் மாடல் எல்லாம் நிறையா இருக்குங்கக்கா.
ஓகே.
பாருங்கள், நெட்டடு முப்பதுலேருந்து நாற்பது வரை சைஸ் இருக்குது.
ம் ஓகே.
இது பாருங்கள், மோல்டு மோல்டு கப் வரும்.
ஓகே, ஸ்டிச் இருக்காது இல்லையா?
ஸ்டிச் இருக்காது. ஆமாங்க, மோல்டு இல்லாமல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கஸ்டமர் கேட்பாங்க.
ஓகே. ம்.
அந்த மாதிரி டிஷர்ட் கூட போடுற மாதிரி முப்பது டு நாற்பது வரைக்கும் சைஸ் இருக்குங்க.
டிஷர்ட் கூட எல்லாம் போடுறதுக்கு. ஓகே ஓகே.
அடுத்து பனியன் கிளாத்து. இதிலே கலர்ஸ் அவைலபிள்.
ம்.
முப்பதுலேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரை சைஸ் இருக்குங்க.
ஓகே
பனியன் கிளாத்துங்க.
ஓகேங்க.
இது வந்துட்டு சி கப்பு,
ம்.
சி கப் இருக்குது. முப்பது டு நாற்பத்தி நாலு வரை size available.
Okay
Pad bra, இதிலே கலர்ஸ் அவைலபிள்.
okay. ம்.
முப்பது டு ஃபார்ட்டி ஃபோர் வரை சைஸ் இருக்குங்க.
மோஸ்ட்லி எல்லாமே தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்குது இல்லையா?
தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் சைஸ் இருக்குங்க.
ஓகே.
ஆமாங்க.
இதுவும் பேடடு.
ஃபோம் பேடடு தாங்க.
ஓகே ஓகே.
ஃபோம் ப்ரா ஃபார்ட்டி தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி வரை சைஸ் இருக்குது.
ஃபார்ட்டி வரைக்கும் தான்.
ஃபார்ட்டி வரைக்கும் இருக்குங்க.
ஓகே.
இது பனியன் கிளாத்து.
ம்.
இதில் தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் அவைலபிள்.
ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும்.
ம் நார்மல் காட்டன் ப்ரா இது ரவுண்டு ஸ்டிச்சு.
ஓகே. ரவுண்ட் ஸ்டிச்சு. ம்.
செ ஃபார்ட் தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரை சைஸ் இருக்குங்க.
ஓகே ஓகே.
இது சாரீ ப்ரா, ஹக்கோபா டைப்பு.
ஹக்கோபா டைப்பில். ம்.
இதிலே size thirty to forty four வரைக்கும் size available இருக்குங்க.
thirty to forty four வரைக்கும். ஓகே.
இது வந்து ஸ்போர்ட்ஸ் ப்ரா.
ம்.
இதில் கலர்ஸ் மாடல் எங்ககிட்ட ஸ்போர்ட்ஸ் ப்ராவில் வந்து ரெண்டு மூணு மாடல் இருக்குது.
ம்.
பாருங்கள், ரெண்டு மூணு மாடல்ஸ் இருக்குது. ரெண்டு மூணு மாடல்ஸ் இருக்குது. Seventy five to hun forty size வரை இருக்குது.
Hundred.
இப்போ இது என்னதுப்பா?
அக்கா இது வந்து ஃபீடிங் ப்ராங்க்கா.
ஓகே
காட்டனும் இருக்குது, பனியன் கிளாத்தும் இருக்குது.
ஓகே
காட்டன் நார்மல், பனியன் கொஞ்சம் நல்ல குவாலிட்டினா பனியன் கிளாத்தில் இருக்குது.
ஓகே
ரேட் கொஞ்சம் கம்மியில் வேணும்னா அதில் இருக்குங்க.
ஓகே. இது எப்படிப்பா?
தேர்ட்டி டு ஃபார்ட்டி வரை சைஸ் இருக்குங்க.
Thirty to forty.
Forty
Okay. ஓ, இப்படி கொடுத்துருக்கீங்க.
கலர் ஆ இப்படி ஃபீடிங் ப்ரா. பனியன்லன்னா பனியன்லேயே ஃபீடிங் ப்ரா இருக்குது.
ம். ஓகே
இல்லை ரேட் கொஞ்சம் கம்மியில் வேணும்னா கம்மியிலே இருக்குது. காட்டன்லேயே இருக்குது, பனியன்லேயே இருக்குது. தேர்ட்டி டு ஃபார்ட்டி வரையும் சைஸ் அவைலபிள். சிக்ஸ் கலர்ஸ் வரும்.
ஓகே ஓகே.
Men மென்ஸ் இன்னர் வேறுங்கக்கா.
next என்னப்பா? ஓகே ஓகே
இது வந்து அவுட்ரு எலாஸ்டிக்கு. இது எழுபது ரூபாலேருந்து எண்பது ரூபா வரை வரும்.
Okay
seventy five to hundred வரை இருக்குது.
ஓகே.
இது வந்து இதிலே ஸ்டாப் பெருசாக இருக்கும்.
ம்.
இதுவும் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் வரை அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
எழுபது ரூபாலேருந்து எண்பது ரூபா வரை வரும். அப்புறம் இது இன்னர் எலாஸ்டிக்கு.
ம்.
இது செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் அவைலபிளாக இருக்குது. இது வந்து அறுபது ரூபாலேருந்து எழுபது ரூபாக்குள்ள வரும். இன்னர் டைப்லேயே ஒயிட் கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கு இது கொடுக்கலாம்.
ம்.
செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் வரை இருக்குது.
ஓகே ஓகே. இப்போ பிராண்டடும் வச்சுருக்கீங்களா?
ஆ, பிராண்டட் வந்து பூமெக்ஸ் இருக்குது, டிக்ஸி ஸ்காட் இருக்குது, வைக்கிங் இருக்குது.
ஓகே. இப்போ இதெல்லாம் நம்ம பாக்ஸாக வாங்கினோமா இல்லை சிங்கிளாக கொடுப்பீங்களா?
சிங்கிள் எடுத்தாலும் ஹோல்சேல் ரேட் தான், பாக்ஸ் எடுத்தாலும் ஹோல்சேல் ரேட் தான்.
ஓகே. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரும் அப்போ?
ஆ, அது ப்ரைஸ் வேண்டாங்க.
வேண்டாம். ஓகே. நெக்ஸ்ட்டுப்பா?
மென்ஸுக்கு ட்ரங்க் மாடலுங்கக்கா.
ஓகே.
செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் வரை சைஸ் அவைலபிளாக இருக்குது.
Seventy five to hundred.
Hundred.
Okay
இது வந்து எயிட்டிலேருந்து ஹண்ட்ரட் வரை வரும் ரேட்டு.
ஓகே. ம்.
அதுலேயே வந்து இன்னர் எலாஸ்டிக்கு, இதுலேயும் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் வரையும் இருக்குது.
ம். ஓகே.
அப்புறம் கீழே பேக் பெட்டி மாடல், இதில் வந்து செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஒன் டென் வரையும் இருக்குது.
ம். ஓகே.
இது வந்து ட்ரங்க்லேயே ஒயிட் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் சைஸ் வரை இருக்குது.
White colour. ஓகே.
பிராண்டடில் பார்த்தீங்கன்னா பூமெக்ஸ் இருக்குது.
Poomex. Okay.
இதில் எயிட்டிலேருந்து ஒன் டென் வரை இருக்குது.
Okay. இது என்னப்பா?
மென்ஸ் பாக்ஸருங்கக்கா, Boxer size socks.
ஓகே. ம்.
இதில் வந்து எயிட்டி டு ஹண்ட்ரட் சைஸ் வரை இருக்குது.
Eighty to hundred.
rate வந்து ஒன் not five வரும்.
One nought five rupees. Okay.
இது வந்து இது வந்து பாக்ஸர்லேயே ரிப்பு டைப்புங்கக்கா.
ம்.
இது வந்து ஃபை ஃபைனில் boxer type eighty to hundred வரை இருக்குது சைஸு.
okay. ம்.
இது வந்து மென்ஸ் பாக்ஸர், பசங்களை இப்போ யூஸ் பண்ணுறாங்களே அந்த மாதிரி.
ஆமாம். ஓகே. இது சைஸ் இருக்காப்பா?
இதில் வந்துட்டு S two double X வரை இருக்குங்க.
S to double X. Okay.
அடுத்தது மென்ஸ் பனியனுங்கக்கா, Branded தான் இருக்கும் நம்மக்கிட்ட.
Okay. ம்.
செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் வரை இருக்குது சைஸு.
ஓகேப்பா.
ரேட்டு வந்து எழுபது ரூபாலேருந்து நூறுரூவாக்குள்ளே வரும்.
ஓகே.
அதுலேயே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது. டென் கலர்ஸ் அவைலபிளாக வரும்.
ம்.
ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா ரிப் இருக்குது. ரிப் டைப் கேட்பாங்களா, கொஞ்சம் ஃபிட்டாக போடுறதுக்கு அது இருக்குது.
ஓகே.
அப்புறம் ஒயிட்லேயே கை வச்ச மாதிரி பனியன் இருக்குது.
ம்.
செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் வரையும் இருக்குது. எல்லாமே பிராண்டட் தான்.
ம்.
கை வச்சதுலேயே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது. டென் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
கலர்ஸ் இருக்கு.
Seventy five to hundred size. அடுத்து ஜிம்மு மட்டும் ஒன்று இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிம் ஃபிட்டு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் வரை இருக்குது சைஸு. ரேட்டு வந்து எண்பது ரூபாலேருந்து நூறுரூவாக்குள்ளே வரும்.
Seventy five to hundred. ஓகே.
இது வந்து குழந்தைங்க பனியனு ஐம்பது சைஸ்லேருந்து எழுபது சைஸ் வரையும் இருக்குது.
ஓகே. ஐம்பது சைஸ்லேருந்து எழுபது வரைக்கும்.
இது கலர்ஸு, இது ஒயிட்டு.
ஓகே. ஓகே. ம்.
ஜிம்மில் வந்து அறுபதுலேருந்து எழுபது வரை இருக்குது.
ஓகே.
இது வந்து குழந்தைகளுக்கு கை வச்ச பனியன் ஐம்பதுலேருந்து எழுபது சைஸ் வரை இருக்குது.
ம். ஓகே.
குழந்தைய கடிச்சுப்பேன். இது வந்து டஜன் வந்து எண்பது ரூபா வரும்.
ஓகே. ஓகே.
அதில் பிரிண்ட் போட்ட நூறுரூவா வரும்.
ம்.
இது நூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
ம்.
இது நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
ஓகே.
கார் கர்ச்சிப்பு ஐம்பது ரூபா வரும்.
ம். ஐம்பது ரூபா single piece.
ம் Single piece.
Okay. Colours இருக்காப்பா?
ஆ டுவெல் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
இது வந்து பன்னெண்டு ரூபா வரும்.
ஓகே.
இது பதினஞ்சு ரூபா வரும்.
Turkey type.
ஆ Turkey குழந்தைகளுக்கு சாஃப்டாக யூஸ் பண்ணுறதுக்கு.
ஆமாம். ஓகே.
அப்புறம் மென்ஸ் கர்ச்சிப் பார்த்தீங்கன்னா இது டஜனே உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபா தான் வரும்.
ஓகே.
இது வந்து ஒரு பீஸ் முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
ம்.
இது ஒரு பீஸ் நாற்பத்தஞ்சு ரூபா. இது ஓப்பன் பண்ணி காட்டுறதுங்க அப்படியே ஓகேவா? இது வந்து நாங்கள் சிக்ஸ் பீஸாக தான் கொடுப்போம்.
ஓகே.
ஆறு பீஸ் உங்களுக்கு நூற்றி நாற்பது ரூபா வரும்.
ம்.
இது சிங்கிள் பீஸ் எடுத்தால் முப்பத்தி நாலு ரூபா வரும். ஆறு பீஸ் எடுக்கும்போது அதே ரேட்டு தான் இரநூத்தி நாலு ரூபா.
ஓகே.
இது ஒரு பீஸ் நாற்பத்தஞ்சு ரூபா. இது சிங்கிளாக எடுத்துக்கலாம், ஆறு பீஸாக எடுத்துக்கலாம். இது மென்ஸ் கர்ச்சிப் பசங்க யூஸ் பண்ணுறது இருபத்தி ஒரு ரூபா வரும். அது இருபத்தெட்டு ரூபா வரும்.
ஓகே. இதுவும் பேக்காக தான் கொடுப்பீங்க?
ஆ சிங்கிளாக எடுத்துக்கலாம், பேக்காக எடுத்துக்கலாம்.
பேக்காகவும் எடுத்துக்கலாம். ஓகே. நெக்ஸ்ட் என்னப்பா? லுங்கியா?
ஆ கேரளா லுங்கிங்கக்கா.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாடல் இருக்குது.
ம்.
இதெல்லாம் ரெண்டு மீட்ரு தானா?
ஆ எல்லாமே ரெண்டு மீட்டர் தான்க்கா.
ஓகே.
கொஞ்சம் ஒல்லியாக இருக்காங்க கட்டிக்கலாம். பாலிஸ்டர் கிடையாது, pure cotton.
Pure cotton.
ஆ
Okay. Colours இருக்குது,
ஆ டுவெண்ட்டி கலர்ஸ் அவைலபிளாக வரும்.
டுவெண்ட்டி கலர்ஸ் இருக்குது.
ஆ ஆமாங்க.
ஓகே
டிசைன்ஸும் இருக்கு.
Four designs available, twenty colours available.
okay ஓகேப்பா. நெக்ஸ்ட்டு
அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரோடு லுங்கி.
Erode lungi.
ம் இது ரெண்டு பத்து மீட்ரு.
ஓகே ஓகே.
இதில் ஸ்டிச் இல்லாமல் இருக்குது, ஸ்டிச் பண்ணது இருக்குது.
Stitched இருக்குது. ஓகே
அதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் மீட்ரு இருக்குது.
ஓகே
ஸ்டிச் இல்லாமல் இருக்குது, ஸ்டிச் பண்ணது இருக்குது.
ஓகேப்பா.
அடுத்து பார்த்தீங்கன்னா branded lungi triple nine.
Okay. Triple nine brand name இல்லையா?
ஆ Brand name triple nine.
Okay. ரெண்டே பத்து.
ஆ ரெண்டு பத்து மீட்ரு.
ஓகே
இது வந்து சாஃப்டாக இருக்கும், செயின்கிற பிராண்டு.
ஓகே
இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும்.
ஓகே ஓகே.
இதெல்லாம் அதில் கலர்ஸ் டுவெண்ட்டி கலர்ஸ் அவைலபிளாக வரும்.
ஒயிட்டில் இருக்குது இல்லைங்களா?
ம் ஒயிட்லேயே இருக்குது.
ம்.
ஆ கட். அதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பது மீட்ரு இருக்குது. நல்லா உடம்பு இருக்கவங்களே கட்டிக்கலாம்.
ஓகே, ரெண்டு முப்பது. ஓகே. இது ஓகே.
இது பிரிண்டட் லுங்கிஸ். இது ரெண்டே ஆள் இருக்குது, ரெண்டு பத்து இருக்குது.
ம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறப்பா?
நெக்ஸ்ட்டு வந்து குழந்தைகளோட ஸ்லிப்பு பார்க்க போகிறோங்க்கா.
ஓகே
பாருங்கள், இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் வரையும் சைஸ் இருக்குங்க.
ஓகே ஓகே.
Colours available.
ம்
பெரியவங்க ஸ்லிப்பு வந்துட்டு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி ஃபைவ் இருக்குது.
ம்
அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது, அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் இருக்குது.
ம்.
இதில் வந்து ரெண்டுலேயே வந்து டென் கலர்ஸ் வரும்.
ஓகே.
அட்ஜஸ்ட்மெண்ட்டில் டென் கலர்ஸ் வரும், அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமையும் டென் கலர்ஸ் வரும்.
இப்படி. ம்.
இது வந்து ப்ரா ஸ்லிப்புங்கக்கா.
ஓகே.
இதுலேயே வந்து செவன்ட்டி ஃபைவ்லேருந்து
ம்
நைன்ட்டி ஃபைவ் வரையும் சைஸ் இருக்குங்க.
ஓகே.
இது ஸ்லிப்பில் வந்து பட்டை ஸ்லிப்பு கேட்பாங்கள்ல, அந்த மாடல் இருக்குது.
ம்.
இது செவன்ட்டி ஃபைவ்லேருந்து நைன்ட்டி ஃபைவ் வரை இருக்குங்கக்கா.
ஓகே.
இது long slip seventy five to ninety five வரை கலர்ஸ் அவைலபிள், டென் கலர்ஸ் வரும்.
ம் ம்.
நெக்ஸ்ட் வந்து nighty ஸ்லிப்புங்கக்கா. இதில் ப்ரா அட்டாச்சோட இருக்குது, ப்ரா அட்டாச்சோட இருக்குது, ப்ரா இல்லாமல் நார்மலாக இருக்குது. எக்ஸ்எல் டு டபுள் எக்ஸ்எல் வரை கலர்ஸ் அவைலபிள், டென் கலர்ஸ் வரும். ப்ரா ஸ்லிப்பு அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வரும், அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் வரும். சைஸ் ஃப்ரீ சைஸ் வரும்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து லெகின்ஸ் பார்க்க போகிறோங்க்கா.
ம்.
ஃபோர் வே காட்டனில் ஃபோர் வே மெட்டீரியல்.
ஓகே.
இதில் வந்து எஸ் டு டபுள் எக்ஸ்எல் வரை சைஸ் இருக்குது.
ம்
டுவெண்ட்டி கலர்ஸ் அவைலபிள்.
ம்.
அதுலேயே ஆங்கிள் ஃபிட் மாடலும் இருக்குது. இதுலேயே twenty five colour available. S to double X L வரை கலர்ஸ் இருக்குங்க. ஆங்கிள் ஃபிட் மாடல் லெகின்ஸ் எல்லாத்துலேயும் கலர்ஸ் அவைலபிள்.
ஓகே
நெக்ஸ்ட் வந்து பட்டியாலா. பட்டியாலா வந்துட்டு பிராண்டட் தான் இருக்குது. X L, double X L, three X L வரை கலர்ஸ் அவைலபிள்.
okay. ம்.
அதை மட்டும் ரீ எடுத்துக்கலாம்.
என்னாச்சு? நெக்ஸ்ட் வந்து இன்ஸ்கர்ட் பார்க்க போகிறோம். பாருங்க, zigzag model six to seven இருக்குது.
சரிப்பா.
பாருங்க, six to seven colours available. Twen fifty colours அவைலபிளாக இருக்குது.
Seven part.
Seven part ninety five ninety five to
ம்.
nine nought five இருக்குது.
Ninety five, hundred, hundred and five.
one not five இருக்குது.
ம்.
Colours available. Six part. Next பாருங்கள், சிக்ஸ் பார்ட்ஸ் இன்ஸ்கர்ட்டு. இதில் கலர்ஸ் ஃபிஃப்டி கலர்ஸ் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா எயிட் பார்ட்டு ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் வரும். ஹண்ட்ரட் not ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்குது.
ம். ம்.
இதிலே கலர்ஸ் அவைலபிள். பாருங்க, கலர்ஸ் இருக்குது. டென் ஃபிஃப்டி கலர்ஸ் இருக்குது.
செவன் பார்ட்டுங்களா?
ஆ, செவன் பார்ட்டு இருக்குது, எயிட் பார்ட்டு இருக்குது. Ninety five centimetre, hundred centimetre இருக்குது. கலர்ஸ் அவைலபிள், ஃபிஃப்டி கலர்ஸ் இருக்குது.
ம்.
சாரி சேஃபியர் பாருங்க, பனியன் கிளாத்து இருக்குது, லைக்ரா மெட்டீரியலும் இருக்குது. பாருங்க, லைக்ராவும் இருக்குது, பனியன் மெட்டீரியலும் இருக்குது. கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரல் டவலு. இதில் செக்குடு மாடலு, லைன்ஸ் மாடலு, அப்புறம் பிளைன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு.
ம்.
ஒயிட்டில் வந்து மூணு சைஸ் இருக்குது. இது வந்து ஒயிட்லேயே பிரிண்ட். இது பார்த்தீங்கன்னா பேபி டவலு, சாஃப்டாக இருக்கும். இதில் ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது.
ம்.
இது இது என்ன சொல்கிறது டவலு.
Cotton
இது காட்டனு. இது காட்டன்லேயே பிரிண்ட்டு. இது ஒயிட்டில் பிரிண்ட்டு. இது கலரில் பிரிண்ட்டு. இது சாஃப்ட் டவலு. இது ஈரலை செக் டவலு.
Muslin
இது பேபி டவல் பிரிண்ட்டு.
muslin muslin.
இது மஸ்லின் டவலு ஒயிட்டு. இது பார்த்தீங்கன்னா பேபி டவல், சாஃப்டாக இருக்கும் குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. இதில் வந்து ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும், சாஃப்டாக. டெரி டவலு. இந்த சாஃப்ட் டவல்லே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் இருக்குது, முப்பதுக்கு அறுபது சைஸ். இது பார்த்தீங்கன்னா காட்டன் டெரி. இதில் வந்து ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் டவலு. இதில் வந்து ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. த்ரீ பீஸாக தான் கிடைக்கும் எங்ககிட்ட. இது பார்த்தீங்கன்னா காட்டன்.
காட்டன்.
கிச்சன் டவல் சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா கிச்சன் டவலு மூணு மாடல் இருக்குது. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ், இது மீடியம் சைஸு, இது ஸ்மால் சைஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா பேபி குல்ட். இதில் வந்து சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
அம்மா, கேப்சூலில் மட்டும் ஒரு அஞ்சு ரகம் இருக்கு.
பார்த்தீங்கன்னா கேப் டவலு ஃபைன் கிளாத்தில் வேணால் ஃபைன் இருக்குது, கொஞ்சம் சாஃப்டாக வேணால் அது இருக்குது. அப்புறம் இது வந்து குழந்தைய படுக்க வச்சு கவர் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது.
க்ளோஸ் பண்ணு.
முடிஞ்சதா? ரொம்ப லென்த்தியா போயிடுச்சு.
அடுத்து பார்த்தீங்கன்னா பேபி ஜப்லாம். இது வந்து மிடில் கட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து மிடில் பட்டன் டைப்பு. இது வந்து ஷோல்டரில் கட்டுற மாதிரி இருக்கும். பேபி ஜப்லா டென் பீஸ் பேக்கு. இது வந்து ஷோல்டரில் கட்டுற மாதிரி இருக்கும்.
சரிம்மா. சரிங்க.
இது வந்து மிடில் பட்டன் டைப்பு.
ம்.
அப்புறம் இது ஃபுல் ஸ்லீவு. அப்புறம் இது வந்து ஃபைவ் டாப்பு ஃபைவ் ட்ரா ட்ரௌசர் வரும், செட்டாக வரும்.
ட்ரௌசர் செட்டாக செட்டு.
பேபி லங்கோடு. இது வந்து ஃபைன் கிளாத்து.
சரிங்க.
அதுலேயே கொஞ்சம் திக்காக பேடு வச்ச மாதிரி வேணால் இது இருக்குது.
ம்.
பேபி ட்ரௌசர் இருக்குது. இது வந்து டென் பீஸ் பேக் வரும். பேபி தொட்டில் பிரிண்ட் இருக்குது, பிளெயின் இருக்குது.
தொட்டில். ம். ப்ளைனும் இருக்குது.
இது வந்து மஸ்லின் கிளாத்து.
Muslin cloth.
இதில் வந்து சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
சரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா பேபி பெட்டு நெட்டை டைப்பு இலவம் பஞ்சு
ம். இலவம் மஞ்சள்.
ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஜிப் டைப்,
ஜிப் டைப். ம்.
குழந்தைய தூக்கி போகிறோம். பார்த்தீங்கன்னா பேபி சொட்டு குவாலிட்டியான ஐட்டம் மட்டும்தான் இருக்கும். இது வந்து தொட்டில் கட்டுற நெட்டு.
ம்.
இது வந்து குழந்தைகளுக்கு படுக்க வைக்கிற ஆயில் மேட்டு. இது குழந்தைகளோட கேப்ஸு. இது குழந்தைகளோட க்ளவுஸ் செட்டு.
ம்.
இது குழந்தைகளுக்கு கட்டுற லங்கோடு. இது வந்து யூரின் ஷீட்டு. இது வந்து குல்லா டைப். குழந்தை ஐட்டம் எல்லாமே எங்ககிட்ட இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்டு விரிப்பு மூணு அடியிலேருந்து ஏழு அடி வரை கட்டல் சைஸ் இருக்குது. சிக்ஸ் மாடல்ஸ் இருக்குது, சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
கலர்ஸும் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா பெட் கவர் Not type இருக்குது, ஜிப் டைப் இருக்குது, ஃபிட்டர் டைப் இருக்குது.
சரிம்மா.
ஸ்ப்ரிங் பெட்டுக்கு டென் இன்ச் பெட் கவர் இருக்குது.
அது வரைக்கும் இருக்கு. ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா fridge top six six colour அவைலபிளாக இருக்குது.
Fridge top cover. ம். கலர்ஸ் இருக்குது.
அப்புறம் வாஷிங் மிஷின் கவர் இருக்குது.
சரிங்கம்மா.
அப்புறம் விண்டோ டோரு ரெண்டுக்குமே ஸ்க்ரீன் இருக்குது.
ஸ்க்ரீன்ஸ் இருக்குது.
அப்புறம் டேபிள் வைக்கிற ஷீட் இருக்குது.
இப்போ டைனிங் டேபிள் ஷீட்டு.
ம் அப்புறம் டைனிங் டேபிள் ஷீட் இருக்குது.
Mat. Okay.
அப்புறம் டீ பாயில் வைக்கிற ஷீட் இருக்குது.
Three plus
அப்புறம் சோஃபா செட் இருக்குது, three plus one plus one.
sofa cover.
வேண்டாப்பா, அப்படியே காமி.
அடுத்து பார்த்தீங்கன்னா மென்ஸ் ட்ராக் பேண்ட்.
ஓகே
கீழே ரிப் வச்சிருக்கு, வித்தவுட் ரிப் இருக்குது.
Okay.
L to six X L வரை இருக்குது. நல்ல உடம்பு இருக்கவங்களே போட்டுக்கலாம்.
Six S L வரும். Okay ஓகே
இது பிளெயின் டைப்பு.
ஓகே.
அப்புறம் இந்த ஸ்போர்ட்ஸ்க்குள்ள யூஸ் பண்ண மாதிரி Jersey type, Try ஃபிட்னு சொல்லுவாங்க.
Track. Okay. ஓ ஓ
நல்லா ஃப்ளெக்சிபிள் கிடைக்கும்.
ஓகே.
இதில் வந்து எல்லேருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரை இருக்குது.
ம்.
இது வந்து N S cargo.
Okay, cargo pant மாதிரி.
ம் கார்கோ டைப், கீழே ரிப் வரும், சைடில் பேக்கெட் வரும். இதில் வந்துட்டு எல் டு டபுள் எக்ஸ்எல் வரை இருக்குது.
L to double X.
இது வித்தவுட் பேக்கெட் கார்கோ டைப்லேயே கீழே கப்பு வரும்.
ம்.
எம் டு டபுள் எக்ஸ்எல் வரை இருக்குது. Men shorts L to six X L வரை இருக்குது.
Okay
பிராண்டட் மட்டும்தான் வச்சுருக்கோம்.
ஓகே
அதுலேயே ட்ரை ஃபிட் கிளாத், இதுலேயே எல் டு சிக்ஸ் எக்ஸ்எல் வரை இருக்குது.
ஓகே.
மென்ஸ் த்ரீ ஃபோர்த், இதில் வந்து எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரை இருக்குது.
ம். சரி.
அப்புறம் காட்டனில் இந்த மாதிரி ஹூக் வச்ச மாதிரி டைப் இருக்குது.
ஓகே.
டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி டூ வரை இருக்குது. இது காட்டன் த்ரீ ஃபோர்த். இது வந்து எல்லேருந்து ஃபோர் எக்ஸ்எல் வரை இருக்குது.
ம்
இது ஃபார்ட்டி சைஸ், நல்லா ஃப்ரீ சைஸாகவே கிடைக்கும். உங்களுக்கு பேண்ட் போட்டால் ஃபிட்டு கிடைக்கும்.
ம்.
இது வந்து பாய்ஸ் ட்ராக் பேண்ட்.
ம்.
இதில் வந்து டுவெண்ட்டி சைஸ்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரை இருக்குது.
ஓகே.
ரெண்டு வயசுலேருந்து பதிமூணு வயசு வரை போகலாம்.
பதிமூணு வயசு வரைக்கும். ஓகே.
இது வந்து அதிலே ட்ரை ஃபிட் கிளாத்.
ம்.
எல்லாத்துலேயுமே ஃபைவ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ம்.
இது வந்து பாப்கார்ன் கிளாத்துமா,
ஓகே.
கீழே ரிப் வரும், நல்லாயிருக்கும். ஷார்ட்ஸில் பார்த்தோம்னாலும் மூணு மாடல் இருக்குது. இது காட்டனு, டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரை இருக்குது சைஸு.
ஓகே.
இது வந்து லைக்ரா ட்ரை ஃபிட்டும்பாங்களே அது.
ம்.
இது வந்து என்எஸ் லைக்ரா, கொஞ்சம் நைஸாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம். ஓகே.
பேபிஸ் பனியன் செட்டு சிக்ஸ் மந்த்லேருந்து டுவெல் இயர்ஸ் வரை இருக்குது.
ஓகே.
ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் சைஸ் வரை இருக்குது.
ஓகே. இந்த மாதிரி செட் கலெக்ஷனு.
ஆ
ஓகே.
டுவெண்ட்டி கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
Twenty colours. Okay.
இது வந்து த்ரீ ஃபோர்த் மாடல்.
ம்.
இது forty five size, Forty ஃபைவ்லேருந்து நைன்ட்டி வரை சைஸ் இருக்குது.
okay. Ninety size. அப்போ ஏஜ்ப்பா?
ஏஜ் வந்து சிக்ஸ் மந்த்லேருந்து டுவெல் இயர்ஸ் வரை போடலாம்.
டுவெல் இயர்ஸ் வரைக்கும். Okay
நீங்கள் வீட்டுக்கும் போட்டுக்கலாம், வெளியே ட்ரிப் போகும்போது போட்டுக்கலாம்.
okay.
குவாலிட்டியான ஐட்டம் மட்டும்தான் இருக்கும். பனியன் செட்லேயே பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ், இதுலேயே ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து நைன்ட்டி வரை இருக்குது.
Forty five to ninety.
Ninety, இது ninety size.
Ninety size இது.
ம்
Okay. Three fourth pant.
three fourth model. ம் இது பார்த்தீங்கன்னா பேபி கேரியர், குழந்தையில தூக்கிட்டு போகிறது.
ஓகே. ம் ம்
நைன் கேஜிஸ் வரை தாங்கும்.
தாங்க. ஓகே.
இது ரேட் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி தான் வரும் உங்களுக்கு.
Five forty rupees. Okay.
Men's round neck T-shirt, பசங்க ஜிம்முக்கெல்லாம் போட்டு போகிறாங்களே, கொஞ்சம் ஃபிட்னஸ் கிடைக்கணும்னு அவங்களுக்கு யூஸ் பண்ண நல்லாயிருக்கும்.
Okay. ம். ஓகே. ம்.
இது பார்த்தீங்கன்னா ட்ரை ஃபிட்,
துணி கொஞ்சம் நைஸாக இருக்கும்.
நைஸாக இருக்கும்.
Okay okay.
Jersey type, Water ஃபால்ஸ்க்குள்ள போகிறாங்கன்னா அங்கே யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே. ம் ம்.
இது வந்து காட்டன்
ரஃப் யூஸ்க்கு.
ரஃப்யூஸ்க்கு M to four X L size வரை இருக்குது. நல்லா உடம்பு இருக்கவங்க கூட ஃபோர் எக்ஸ்எல் போட்டுக்கலாம்.
Four X L size. Okay.
Men's sleeveless T-shirt branded item மட்டும் தான் எங்ககிட்ட இருக்கும்.
ஓகே.
இது வந்து பிளெயினில் வந்து லெட்டர்ஸ் போட்டது.
ஓகே.
அதில் பிரிண்டட் டைப்.
ம்.
ரெண்டுலேயுமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரை சைஸ் இருக்குது.
M to double X L. Okay.
Ten colours அவைலபிளாக இருக்குது.
Okay.
Collar neck T-shirt without packet,
Without pocket. Okay.
branded தான்.
ம்.
எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரை இருக்குது.
M to double X L. Okay.
Ten colours அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா
பாக்கெட் வச்சது.
Packet T-shirt Four models இருக்குது.
okay.
Lines, striped, print, plain.
Okay.
இதில் வந்து எம் டூ செவன் எக்ஸ்எல் வரை இருக்குது.
செவன் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ஓகே.
ஒயிட் ஷர்ட் ஜோஸ்கோங்கிற பிராண்டில் இருக்குது.
ம். Okay.
Half half hand full hand thirty six to forty four வரை அவைலபிளாக இருக்குது.
சைஸ்ப்பா? ம். Okay.
Boys shirt M to six X L வரை இருக்குது.
ம். M to six X L. Okay.
Branded மட்டும் தான் வச்சுருப்பாங்க.
ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா bedsheet, cotton bedsheet starting one ஃபிஃப்டிலேருந்து
ம். okay. okay.
Three eighty five வரை இருக்குது.
ஓகேப்பா.
டுவெண்ட்டி மாடல்ஸ் இருக்குது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா தொண்ணூறுக்கு நூறு, மூணு பேர் போத்துறது.
ஓகே. நல்லா பெருசு. ஓகே.
ஆறு அடி கட்டில் கூட போட்டுக்கலாம்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா பேபி ட்ரெஸ்ஸு, பார்ன் பேபிலேருந்து ம் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வரை இருக்குது.
ம். ஜீரோ சைஸ்லேருந்து. ஓகே.
இது வந்து ஜீரோ சைஸ்,
ஓகே.
இது வந்து எக்ஸல் சைஸ்
ம்.
ட்ரௌசரோட வரும். ஸ்லீவ்லெஸ் இருக்குது, ஸ்லீவோடவும் இருக்குது. இந்த மாதிரி ரவுண்ட் நெக்காவும் இருக்குது.
ம்.
ஃபுல் ஸ்லீவ் ஃபுல் பேண்ட்டு அவைலபிளாக இருக்குது. ஷாலில் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது, cotton, chiffon.
Okay.
Twenty colours அவைலபிளாக இருக்குது. ரெண்டுலேயுமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருக்குது.
ரெண்டுலையும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருக்குது. ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா elastic nighty, X L double X L ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது.
X L double X L.
L L to double X L வரை அவைலபிளாக இருக்குது.
Elastic nighty. ம் ம்.
Frill nighty. இதுவும் எல் டு டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்குது. மேக்ஸிமம் ஃபார்ட்டி கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும்.
ஃபார்ட்டி கலர்ஸ் வரைக்கும் இருக்குங்க.
ஃபார்ட்டி கலர்ஸ். இது டபுள் எக்ஸ்எல் சைஸ். அப்புறம் நல்லா உடம்பு இருக்கவங்க போடுவாங்களே, த்ரீ எக்ஸ்எலோட பெரிய சைஸு.
த்ரீ எக்ஸ்எல்லை விட பெரிய சைஸ். ம்.
அகலமாகவும் இருக்கும், நீளமாகவும் இருக்கும்.